ஹாய் ஹலோ வெல்கம் பேக் டு பபிள்ஸ் சமிட் சேனல் பஸ் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஊடுவஞாஞ்சேரியிலேருந்து கோயம்பேடு எவ்வளோ நேரத்தில் ரீச் பண்ணுறது தான் ஒன் நாட் ஃபோர் சி எக்ஸ் இங்கே ஒன் நாட் ஃபோர் சி பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிளம்ப வரைக்கும் பஸ்ஸஸ் அவைலபிளாக இருக்குது இப்போ ஒன் நாட் ஃபோர் சி எக்ஸ் பஸ் ரூட்டை தான் பார்க்க போகிறோம் வாங்க எவ்வளோ நேரத்தில் ரீச் பண்ணுறோம் இந்த ட்ராவல் வீடியோ அப்படி பார்க்கலாம் இந்த பேரறிஞர் அண்ணா கூடுவாஞ்சேரி பேருந்து நிலையத்திலேருந்து புறப்படுற பஸ் நம்பர்ஸ் எல்லாமே இங்கே இருக்குங்க இங்கேருந்து உங்களுக்கு எம்ஜிஆர் கோயம்பேடுக்கு ஒன் நாட் ஃபோர் சி எக்ஸ் அவைளபிளாக இருக்குது அதே மாதிரி ட்ரிபிள் ஃபைவ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சோழிங்கநல்லூர் எல்லாமே அவைலபிளாக இருக்குது இதுவே நீங்கள் பல்லாவரம் அங்கெல்லாம் போகணுன்னா சிக்ஸ்டி அண்ட் பூந்தமல்லிக்கு சிக்ஸ்டி சிக்ஸ் எக்ஸு வடபாடிக்கு செவன்டி ஜி நைன்டி ஒன் பி பஸ்ஸு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறையவே அவைலபிளாக இருக்குது இந்த இருந்து ஏசி பஸ்ஸுமே அவைலபிளாக தாங்க இருக்கு இன் மெயினாக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இருந்து அதிகமாக போகிற பஸ்ஸு நம்ம ப்ராட்வேவுக்கும் திருவான்மியூருக்கும் தாங்க இந்த பேரறிஞர் அண்ணா பேருந்து இருந்து நான் இந்த ஒன் நாட் ஃபோர் சி எக்ஸ் பஸ் ஏறிட்டேங்க இப்போது இந்த கூடுவாஞ்சேரியிலேருந்தும் நம்ம பஸ் யூ டேன் தாங்க எடுக்குது நீங்கள் மப்சல்லேருந்து வரதா இருந்தால் இந்த குடுவாஞ்சேரி பஸ் ஸ்டாப்பில் இறங்கி கூட நீங்கள் கோயம்பேடு போகலாம் ஏன்னா கிளம்பாக்கத்தில் இறங்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போகும்போது ரஷ் அதிகமாகவே இருக்கும் இருந்து உங்களுக்கு இந்த ஒன் நாட் ஃபோர் சி எக்ஸ் பஸ்ஸு அவைலபிள்தான் இருக்குது ஃபர்ஸ்ட்டு பஸ் இப்போ நிற்கிறது குடுவாஞ்சேரி பஸ் ஸ்டாப்புங்க கூடுவாஞ்சேரிக்கு அடுத்ததா இப்போ நீங்க பாக்குறது ஊரப்பாக்கம் ஸ்கூல் பஸ் ஸ்டாப் இந்த பஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஊரப்பாக்கம் பஸ் ஸ்டாப்ல நிற்குங்க பட் ஆனால் கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாப்ல நிக்காது அதனால நீங்க பார்த்து இருக்கீங்க ஒயிட் போர்டு பஸ் எல்லாமே உங்களுக்கு கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டுக்கு ஸ்டெயிட் ஆப்போசிட்ல நின்றுட்டு தான் போவாங்க பஸ் நிக்கிறது ஊரப்பாக்கம் பஸ் ஸ்டாப் தாங்க மப்சல் பஸ்ல இருந்தெல்லாம் இறங்குறவங்க இந்த நியூ பஸ்ல ரொம்பவே விருப்பப்பட்டு ஏறுறாங்க அதை தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க வாங்க ஒன் பை ஒன் என்னென்ன ஸ்டாப்பிங் நின்றுட்டு போகுதுன்றதையும் பார்க்கலாம் ஊரை பார்க்கத்துக்கு அடுத்ததாக பஸ்ஸு இப்போது நிற்க போகிறதுங்க வண்டலூர் பஸ் ஸ்டாப் பெருங்கலத்தூர் பார்த்தீங்கன்னா சும்மா சிங்கப்பூர் மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் பில்டிங்ஸாக இருக்குது ரோடு ரொம்பவே ப்ராடாக இருக்குது டிராஃபிக்லாம் எதுவுமே இல்லை ரொம்பவே சூப்பராக இருந்ததுங்க அடுத்ததாக பஸ் நிற்கிறது கிராஸ் பண்ணி தான் நம்ம போயிட்டு இருக்கோம் இங்க பார்த்தீங்கன்னா பாத்தீங்கன்னா உங்களுக்கு வர்றது போரூர் டோல்கேட்டுங்க டோல்கேட் தான உடனே தான் இந்த போரூர் டோல்கேட் பஸ் ஸ்டாப் இந்த ஸ்பெசிஃபிகேஷன் ஸ்பெசிபிகேஷன் முதியோர்களுக்கும் ஹேண்டிகேப்டுக்கும் வீல் சேரோடவே இந்த பஸ்ல டிராவல் பண்ணலாங்க ஆட்டோமேட்டிக் டோர் சுவிட்ச் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலே கீழே தழுற இதெல்லாம் கிடையாதுங்க ஜஸ்ட்டு ஸ்மால் சுவிட்ச் ஒன்று தான் சூப்பராகவே இருக்குது போர் டோல்கேட்டில் ரைட் ஹேண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஹோட்டல்ஸ் அவைலபிளாக இருக்குது இந்த ரூட்டில் ஃபஸ்ட் ஸ்டாப்னு பார்த்தீங்கன்னா பெருங்குளத்தூருக்கு அடுத்தது இந்த போர் டோல்கேட் இந்த எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான் ரொம்ப ரொம்ப சூப்பராக போயிட்டுருக்கேன் டிராவல் இப்போது போரூர் டோல்கேட்லேருந்து அடுத்ததாக நம்ம மதுரை வாயிலி இருந்து லெஃப்ட்டு டுவர்ட்ஸ் கோயம்பேடு தாங்க கட்டாகுறோம் இங்கே விஷுவல் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்தது ஒரு வீடியோ கேமில் நம்ம டிராவல் பண்ணும்போது எப்படி ஒரு ஃபீல் ஆகுமோ அந்த மாதிரியாக இருந்தது ஓ அடுத்ததாக பஸ்ஸு நிற்கிறது தாங்க மதுரவாயில் பஸ் ஸ்டாப் போரூர் டோல்கேட்லேருந்து இங்கே வர்றதுக்கு ஜஸ்ட்டு டென் மினிட்ஸ் தாங்க ஆச்சு இப்போது இருந்தும் பஸ்ஸு ஸ்டார்ட் ஆகிடுச்சுங்க அடுத்ததாக பஸ்ஸு நிற்கிறது வெங்காயமண்டி பஸ் ஸ்டாப்புங்க டிரைவருக்கு தனி கேபின் ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்குது அதே மாதிரி மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுவிட்சு கொடுத்துருவாங்க டோருக்கு கீழே லெஃப்ட் ஹேண்ட் சைடில் டிரைவிங் நியூட்ரல் அண்ட் ரிவர்ஸ்குண்டான பட்டன்ஸும் கொடுத்துறாங்க இப்போ அடுத்ததாக பஸ் நிற்கிறது பார்த்தீங்கன்னா செங்குன்றம் பஸ் ஸ்டாப்புங்க மொத்தத்துல இந்த பஸ்ஸு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்குது நல்லா இருக்குது ஆனால் சீட்ஸ் வைஸ் பார்த்திங்கன்னா கம்மி தாங்க ஸ்டாண்டிங்க்கு தான் இந்த பஸ்ஸில் அதிகமான ப்ரிஃபரன்ஸ் இருக்குது அடுத்ததாக பஸ் நிற்கிறது ரோகிணி தியேட்டர் பஸ் ஸ்டாப் இந்த பஸ்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிசிடிவி கேமராவாகட்டும் இல்லை இந்த பஸ்ஸோட பேக் சைடில் இருக்கிற கேமரா ஆகட்டும் இது எல்லாமே டிரைவர் உட்கார்ந்த இடத்துலருந்தே வாட்ச் பண்ணுற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க டிரைவருக்கு ஸ்பெசிஃபிகேஷன் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறையவே இருக்குது அது மட்டும் இல்லை ஒரு சூப்பரான பவர் ஸ்டியரிங் அண்ட் ஆட்டோமேட்டிக் சிஸ்டம் டோர் ஓப்பனிங்லாம் பார்த்திங்கன்னா நார்மல் கம்ஃபர்டபுள் சுவிட்சு ஒரு நீட்டான சூப்பரான ஜேர்னியாக செம்மையாக என்ஜாய் பண்ணலாங்க இந்த பிஎஸ் சிக்ஸ் சிக்ஸ் தாழ்த்தளை சொகுசு பேருந்தில் இப்போ இந்த கோயம்பேடு பிரிட்ஜு மேலே தாங்க போயிட்ருக்கோம் பஸ்ஸோட ஸ்பெசிஃபிகேஷன் நிறையவே இருக்குது பஸ்ஸோட பாதிக்கு மேலே இருக்கிற ஃபோர் ரோஸுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீட் பெல்ட்டோடு கொடுத்துருக்காங்க லாஸ்ட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்பவே செக்யூர்டாக தான் இங்கே அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க இப்போது அடுத்ததாக பஸ் நிற்கிறது கேப்டன் விஜயகாந்த் கல்யாண மண்டபம் பஸ் ஸ்டாப்புங்க ஓகே வீவர்ஸ் இந்த ட்ராவல் வீடியோவை ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க இப்போது குடுவாஞ்சேரியிலேருந்து உங்களுக்கு இந்த கோயம்பேடு எப்படி வரணுன்றது நல்லாவே புரிஞ்சிருக்கும் ட்ராவலிங் டைம்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன் ஹவர் டென் மினிட்ஸில் நான் இங்கே வந்து ரீச் பண்ணேங்க டிக்கெட் ஃபேர் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு தேர்ட்டி நைன் ருபீஸ் தான் இன்னும் நிறைய மாநகர பேருந்து தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் எங்களோடய பிபிள்ஸ் தமிழ் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்